முத்தையா முரளிதரன் இன்று நடத்திய ஊடக சந்திப்பில் இலங்கை கிரிக்கெட் தொடர்பிலும் கருத்து தெரிவித்தார்.
மலையகத்திலையும் நிறைய ஆர்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி சார், மலையகத்தில் உள்ள அந்த கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பயிற்சியை வழங்கி அவங்கள முன் கொண்டு வரதுக்கு உங்களுக்கு எதுவும்?
எனக்கு வந்து கோச் பண்ணக்கூடியது லெவல் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ஸில் எப்படி பண்ணலாம், அவங்களாம் எப்படி சொல்லிக் கொடுக்கலாம், டாக்டிக்ஸ் அந்த மாதிரி தான். இவங்களுக்கு பேசிக் கோச்சிங் சொல்ல போனால் அது மாத கணக்கு இருக்கும். ஒரு நாளில் போய் சொல்லி அவங்கள மாற்ற இயலாது. ஸோ அந்த இது செய்ய இயலாது என்னால். அதை செய்கிறதுக்கு தான் கிரிக்கெட் போர்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வருமானம் வருது. அதுக்கு அவங்களோட வருமானம் வந்து 5 வருஷத்தில் $100 மில்லியன். நீங்கள் இந்த கேள்வியை கொண்டு போய் கிரிக்கெட் போர்டில் கேளுங்க, ஏன் மலையகத்தில் கிரவுண்ட் ஒன்று இல்லை? இதுக்கு தான் சொல்கிறது. நான் சொன்னேன் கிரிக்கெட் போர்டு கான்ஸ்டியூஷனை மாற்ற சொல்லி, ப்ரொவின்ஷியல் சிஸ்டம் கொண்டு வர சொல்லி. அப்போ எல்லா ப்ரொவின்ஸும் டிஸ்ட்ரிக்ட் சிஸ்டம் கொண்டு வந்தால் எல்லா ப்ரொவின்ஸும் பணமும் இதுவும் அந்த டிஸ்ட்ரிக்ஸும் போகும். இப்போ கிளப் சிஸ்டம் தான் இருக்குது. இலங்கையில் உள்ள 20 கிளப்பும் இருக்குது கொழும்புல. இந்த கொழும்புல விளையாண்டா தான் போய், அதனால தான் நான் கண்டியிலேருந்து கொழும்புக்கு போய் தான் கிளப் விளையாண்டு நானும் வந்தேன். அந்த கான்ஸ்டியூஷனை மாற்ற காட்டியும் இது இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அப்போ சார், மலையக இளைஞர்கள் அது மாதிரி இந்த இலங்கை அணிக்கு உள்வாங்கப்படுறேன்னா அதுக்கான மாற்று வழி என்ன சார்?
இப்போ நான் படித்தது வந்து சென்ட் ஆந்தனிஸ் காலேஜில். அங்கே கிரவுண்ட்லேருந்து ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸ் உள்ள கிரவுண்ட்ஸும் உள்ள இது இருந்துச்சுன்னா இங்கேயும் வருவாங்க. அப்போ இங்கே வந்து இங்கே உள்ளவங்க செஞ்சு கொடுக்கணும் அதை.
அடுத்தது இந்த கிரிக்கெட் அணி தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு வருது. இது சம்பந்தமாக உங்களுக்கு அடுத்து என்ன? தொடர்ந்து தோல்வி, முன்னிலை வீரர்கள் தற்போது இல்லை. இப்போ இளைஞர்கள்.
சரி, 20 வருஷமாக நம்ம வந்து வேர்ல்டில் ஒரு நம்பர் 2 நம்பர் 3 அந்த மாதிரி நம்பர் 1ஆகவும் இருந்திருக்கோம். இந்த கடந்த 3 வருடங்களாக நல்லா விளையாடல. அது என்ன காரணம்னு தெரியாது. உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். எங்கள் வெளியிலேருந்து சொல்கிறதுக்கு லேசியான வேலை, பட் உள்ளுக்கு போய் பார்க்கணும். அதில் வந்து அட்மிஷன் மட்டும் குறை சொல்ல இயலாது, 2 பிளேயர்ஸையும் குறை சொல்லணும் வேணும். இதுக்கு ஒரு தீர்வு வந்து அவங்களாலே தான் கண்டுபிடிக்கணும், நம்மளால் கண்டுபிடிக்க இயலாது. அவங்க விளையாடுறவங்களும் கோச்சஸும் அட்மிஷன் சேர்ந்து ஒரு தீர்வெடுத்து அதுக்கு ஒரு பயனான இருக்குது. அவங்களுக்கு காசுல ப்ராப்ளம் இல்லை. ஐசிசி மூலியமாகவும் அட்மிஷன் மூலியமாகவும் நிறையா காசு வருது. ஸோ ஒன்லி எப்படி பிளேயர்ஸை டெவலப் பண்ணி மீண்டும் நமது கடந்த 20 வருட கால வெற்றி பயணத்தை எப்படி மேற்கொள்வான்னு அவங்களால தீர்வுன்னு எடுக்க வரும்.